எப்பா இன்னைக்கு ஒரு நாள் நிம்மதியாக தூங்குவோம்ப்பா.
பொல்லாதவன் அட நம்ம தடியவன் என்ன இங்க பக்கத்து கிராமல வந்து மரத்துக்கீழ படுத்துருக்கிறியா? இவனுக்கு அங்க படுக்கல இடம் கிடையாதா? என்ன எதுவும் பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருக்குமா ஒருவேளை? அதான் அந்த மரத்துக்கடியில இருந்து படுத்திருக்கானா? ஆமா, இவன் தூங்குனா எந்திரிக்கவே மாட்டானே. கிட்டத்தட்ட 5 மணி நேரம் மலைக்கரடி மாதிரில தூங்குவியா? ஒருவேளை நம்ம இதை வச்சு ஒரு பிளானை பண்ணிடுவோமா? இதுதான் சரியான ஐடியா. ஐயோ வாங்கலே, எங்க அண்ணன் எப்படி அனாதை பணமா இறந்து போயிட்டாரே. எங்க ஊர்ல இருக்க அண்ணன் இறந்து போயிட்டாரே. எல்லாரும் ஓடி வாங்க, அடக்கம் பண்ண காசு இல்லம்மா, வாங்க வாங்க. பட்டையா கருப்பட்டியா பாசமுள்ள ரோசாவா கட்டெரும்பு கடிச்சதுன்னு சொன்னாங்க.
ஏப்பா என்னப்பா ஆச்சு? இந்த ஆளை போட்டு இப்படி அழுதுகிட்டு கிடக்குற? ஏ தம்பி, உன்னைதான்ப்பா கேட்குறேன், எதுக்கு இப்படி அழுதுகிட்டு கிடக்குற? நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பாட்டு பாடிட்டே இருக்கியாமே.
அதை ஏக்கா கேக்குறீங்க? இது எங்க தடியண்ணே ஊர்ல இருக்கவர் இங்க வந்து மரத்தடியில உட்காந்து இறந்து போயிட்டாரு. இந்த நாயெல்லாம் சொல்லுவாங்களே, சொந்த வீட்டுல இறந்து போகாது, வேற வீடு தேடி போய் தான் இறந்து போகுதுன்னு. அதே மாதிரி எங்க அண்ணனும் இங்க வந்து இறந்து போயிருக்கிறாரு. பாவத்தை அவர் அடக்கம் பண்றதுக்கு என்கிட்ட கையில காசு இல்லக்கா, உங்களால முடிஞ்சதை இந்த துண்டுல போடுக்கா.
ஐயையோ பாவமா கிடக்குடியே, அனாதை போன மாட்டிருக்கு. ஏதாவது கையில இருக்க காசை போடு, அவன் அடக்கம் பண்ணி புடுவான்ல. பாவம் வீட்டில் சாகிறதுக்கு அந்த ஆளுக்கு மனசு கினசு வரல போல, அதான் அந்த ஆலமரத்துக்கிட்ட வந்து உயிரை விட்டு புட்டியான். சரி நீ ஏதாவது காசு இருந்தா போறி, அவன் ஏதாவது கொண்டு போய் அடக்கம் பண்ணட்டான்.
என்ன சீக்கிரம் போடுங்க, நான் எடுத்துட்டு போறேன்.
நீ ஒன்றும் அழுகாதப்பா, எங்களால் முடிஞ்ச உதவியை பண்றோம். இவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வா, புரியுதா? இந்தா என்னால முடிஞ்சது.
இந்தாப்பா.
ஐயோ என்னாச்சுங்க? எல்லாம் என்ன இப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க என்னைய?
அச்சோ தடியை எந்திரிச்சிட்டா முத ஓடி போயிருவோம். ஐயோ பேய் வந்துருச்சுடி. அட கடவுளே, பேய் இப்படியா வரணும்? உனே சமாதி கட்ட காசு கொடுத்துட்டப்பல, அப்புறம் ஏன் எங்களை தொல்லை பண்ற?
ஏம்மா என்ன பேய்ங்கிறீங்க? நான் உயிரோட இருக்க மனுஷம்மா, என்னைய பார்த்தா உங்களுக்கு பேய் மாதிரியா தோணுது?
ஏண்டா இப்பதான் ஒரு கருப்பே வந்து நீ இந்த ஆலமரத்துக்கிட்ட படுத்து உன் உயிரை விட்டுப்புட்டேன்னு சொல்லி காசை வாங்கிட்டு போனே உன்னை அடக்கம் பண்றதுக்கு. அப்ப நீ திடீர்னு எந்திரிச்சா உன்னைய பேயின்னு சொல்லி பயப்படாம பின்ன என்னடா பண்ணுவாங்க?
என்னது கருப்பே வாங்கிட்டு போனானா? ஓஹோ, அந்த கருவாயன் வாங்கிட்டு போனானா? இவனுக்கு வேற வேலையே இல்லை, அங்க படுத்தாதான் நிம்மதியா இருக்க முடியலன்னு இந்த ஆலமரத்துக்கிட்ட வந்து நிம்மதியா தூங்கலான்னு வந்தா ஏன் வந்து உயிரை எடுத்துறான். ஏமா நான் காத்து வாங்கலாங்கிறதுக்காக இங்கே படுத்தேம்மா, அவன் என்னை கீழே இழுத்து போட்டு நான் நல்லா தூங்குவேன் தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னு இப்படி பண்ணிட்டு போயிட்டான். நீங்களும் நம்பி காசை போட்டு ஏமாந்துட்டீங்களாக்கா? போங்கம்மா நீங்க வேற.
ஏன்டா போங்கம்மா நீங்க வேறன்னு அசால்ட்டா சொல்லிட்டு போற? உனக்கு சமாதி கட்டுறதுக்கு கொடுத்த காசை எனக்கு இப்போ ஒழுங்கா கொடுத்துட்டு போற. நாங்க மொத்தமே 100 100 200 ரூபா கொடுத்துருக்குறோம். ஒழுங்கா காசை கொடுத்துட்டு போடா, இல்லைன்னு வச்சுக்க உன் முடியை அறுத்து புடுவேன் பாத்துக்க.
என்னது நான் காசு கொடுக்கணுமா? ஏமா அவன் காசை வாங்கிட்டு போனதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்? ஐயோ ஐயோ ஐயோ, இளநியை நானும் 40 ரூபா வரைக்கும் குறைச்சு பார்த்துட்டேன், யாருமே கடப்பக்கிட்டே வர மாட்டேங்கிறாங்களே. இதுக்கு மேல எப்படிதான் குறைக்க முடியும் ஒரு மனுஷன்?
ஏப்பா இளநீ என்ன விலைப்பா?
ஓ வாங்கம்மா, ஒரு இளநீ 40 ரூபா தான். வந்து நல்லா வாங்கி சாப்பிடுங்க. ருசியான இளநியா இருக்கும்மா. ஒரு இளநீ குடிச்சாலே நல்லா தெம்பா இருப்பீங்க பாத்துக்கோங்க.
எப்படியே ஒரு இளநீ குடிச்சா நான் திரும்பவும் 16 வயசுக்கு போயிடுவேனா? அட ஏன்ப்பா. சரி சரி, நீ இளநீ விலையா குறைச்சி கொடு, அப்பனா தான் வாங்குவேன் பார்த்துக்க. இல்லைன்னா வாங்க மாட்டேன் பார்த்துக்க. ஒழுங்கா இளநீ விலையா குறைச்சி கொடு.
அவ்வளவுதானே, இந்தா குறைக்கிறேன். 39 ரூபாவா கொடுக்குறீங்களாமா?
ஏலே வந்தேன்னு வச்சுக்க, நாக்கு இழுத்து வச்சு வெட்டி விடுவேன் பார்த்துக்கடா. 39 ரூபா என்ன ஒரு ரூபா எனக்கு பிச்சை போடுறியா? உன் இளநீ வேணா ஒன்று வேணா நீயே வச்சு குடிச்சுக்கப்போ. ஆளு முகரையும் பாரு, என்னை கிண்டல் அடிக்கிறியா? என்னை கிண்டல் அடிக்கிற வயசாடா உனக்கு? ஒழுங்கு மரியாதையா இருந்துக்க பார்த்துக்க.
ஏண்டா இதுக்கு மேல எப்படிரா இளநீ விலையை நான் குறைக்கிறது? ஒரு இளநியே கிட்டத்தட்ட 50 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு கிடக்குறாங்க. நான் 10 ரூபா குறைச்சி போட்டு 40 ரூபா தான் விற்கிறேன், அதுலேயும் குறைக்கணுங்கிறாங்களே.
அண்ணே வெள்ளேனே, நீ பேசுறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேனே. ஆனால் ஒன்று, உன் இளநீ பிஸ்னஸை நான் நல்லா வளர்த்து கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு எல்லா இளநியும் உனக்கு காலி பண்ணி விட்றேன். எனக்கு அதுலேருந்து பாதி கமிஷனை நீ கொடுக்கணும். அப்பன்னா சொல்லு, நான் உனக்கு ஐடியா பண்ணி இந்த இளநீலாம் விற்று கொடுக்குறேன்.
இல்லை போடா திருட்டு போயிலே, நீ பயங்கரமான ஆளு. இளநீ என்கிட்ட கடத்திட்டு போனாலும் போயிடுவ. அப்படியேப்பட்ட ஆளு உன்கிட்ட நம்பி என்னால் கடையெல்லாம் கொடுக்க முடியாது. போடா பேசாம.
என்ன என்ன நீ கடையெல்லாம் கொடுக்க வேணானே, உன் இளநீ கடையிலேருந்து ஒரு 4-5 இளநியை மட்டும் கொடு. நான் எப்படி விற்று காட்டுறேன்னு மட்டும் பாரு.
அப்படியா, எல்லாத்தையும் வித்துருவியா? சரி சரி, நான் பாதி இளநீ கொடுக்குறேன். ஆனா என் கடையில மட்டும் இளநீ விற்காம இருக்கட்டும். அந்த மூக்கு சளி வர மூக்கை ஒட்டா நறுக்கி போடுறேன்.
ஏக்கோ அண்ணே ஓடியாங்க ஓடியாங்க, இளநீ வெறும் 50 ரூபா தான். அந்த ஆட்கெல்லாம் ஊத்த இளநீ வச்சிருக்கிறியா? நான் 50 ரூபா தான் தரேன், வாங்க வாங்க. ஏக்கா வாக்கா, ஒரு இளநீ 50 ரூபாதாக்கா. அந்த ஆள் கடையில் 40 ரூபான்னு போகாது, அதை எதையும் கலந்து இழுந்து வச்சிருப்பியா. நீ வா, 50 ரூபா தான் ப்ரெஸ் இளநீ முடியாக்கா. ஏண்டா 50 ரூபா கொடுத்தலாம் இளநீ என்னால் வாங்க முடியாது. நான் 40 ரூபாய்க்கு ஊற்ற இளநியை குடிச்சிட்டு போகிறேன். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. நான் இந்த அண்ணன் கடையிலே வாங்கிக்கிறேன் போடா. ஏனே ஒரு இளநீ கொடுங்கண்ணே. பரவாயில்ல, அவனை விட 10 ரூபா கம்மியாக தான் வச்சு விற்கிறீங்க. இப்படியே வைங்க என்ன.
ஓ ரொம்ப சந்தோஷமா, இப்படியே தான் விலை இருக்கும் பார்த்துக்கோங்க, மாறாது. நீ எப்ப வேணாலும் வந்து குடிச்சிட்டு போ, சரியா?
ஹலோ எஸ்கியூஸ், நீயா? சி கருவாச்சியே, உன் மாமன் தான் கருவாச்சி. என்ன கருவாச்சி என்னைய புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. நான் தான் சொல்றேன்ல, ஒரு தடியே இருக்கிறான்ல, அவன் தான் அன்னைக்கு வேஷம் போட்டு வேணும்னே நம்ம பேரை கெடுக்கணும்ட்டே இருந்தியா. வாய் பேசாதடா, வயசான பொம்பளை கல்யாணம் பண்ணவனே, நீ எல்லாம் மனுஷனா? ஹோட்டல்ல இளநீ வாங்கி குடிச்சா செமிக்குமா? மொத பேசாம போ நீ. கருவாச்சி, ஒரு தடியன் தான் கருவாச்சி இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்து விட்டியான். நீ போனதுக்கு அப்புறம் அவன் முகத்தை திறந்து காட்டினியா, அப்பயே நீ பார்த்துருந்துருக்கலாம் பார்த்துக்க. சரி, மாமன் மேலதான் கோவமா இருக்கிற, இந்த இளநீ ஒரு 4-5 கட்டிட்டு போய் வீட்டில் கொடுத்தேன்னா எல்லாரும் குடிப்பாங்கல்ல. மாமன் மேல இருக்க கோவத்தெல்லாம் தள்ளி விட்டுட்டு இந்த இளநியை வாங்கிட்டு போ கருவாச்சி. நீ குடுக்குற இளநீ எனக்கு ரோட்ல இருக்கிற ஆய்க்கு சமம் பாத்துக்க. நீ என்கிட்ட பேசாதடா வாயி. உன் மேல இருக்க கோவம் அப்படியே தான் இருக்குது. இருந்தாலும் நான் இளநீ எடுத்துட்டு போறேன். எனக்கு இளநீ நிறைய தேவைப்படுது, நான் எடுத்துட்டு போறேன் என்ன.
டே கருவாயா, நீ சொன்ன ஐடியா நல்லாவே இருக்குடா. உண்மையில நிறைய பேர் வந்து இளநீ இங்கே தான் வாங்கி குடிச்சிட்டு போறாங்க பாத்துக்க.
அதுக்கெல்லாம் மூளை வேணும்னே, உன்கிட்ட அது சுத்தமா இல்ல. வியாபாரத்துக்கு போடுற காசு இருந்தா மட்டும் பத்தாது, மூளை வேணும் பாத்துக்க. சரி சரி, என் கமிஷன் எடு.
ஏலே கமிஷன்லாம் இருக்கட்டும், என்ன ஒரு கருத்த பிள்ளை வந்துச்சு, அதுக்கு 6 இளநியை கட்டி கொடுத்துருக்குற நீ எப்படி எந்த தைரியத்துல கொடுத்த நீ?
என்னன்னே இதெல்லாம் கேள்வி? உன் இளநீ கடையில் மொத்த இளநீ வித்து போச்சு இல்லைனே, அப்புறம் எதுக்குன்னு இதெல்லாம் கேள்வி? பாவம்னே, அது என் வருங்கால பொண்டாட்டி ஆக போற பிள்ளை, அந்த பிள்ளை கொடுக்காம இருக்க முடியுமா? சரி என்ன, நீ கமிஷனை கூட, நான் கிளம்புறேன்.
ஏடா ஊம குசுபா, என்னென்ன வேலைன்னு பார்த்து வந்துருக்க. இப்போதான் என்கிட்ட கருவச்சு வந்தாடா எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டா. இல்ல ஊம குசுபா.
கிளவியா, என்ன எதுக்கு போட்டு இந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்கிற? அது தொடப்பத்திலே அடிச்சுக்கிட்டு இருக்கிற. இதுல தானே அங்கே பக்கத்து வீட்டில் பாத்ரூம்ல முன்னாடி போய் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் கூட்டிக்கிட்டு கிடப்ப. இதை வச்சு என் தலையில அடிக்கிறே கிளவியா.
இல்ல என்னெல்லாம் காரியம் பண்ணி வச்சிருக்க நீ? ஏதோ அந்த குந்தாணியாம்ல அவளை கல்யாணம் பண்ணிருக்கியாம்ல, அது முரட்டு பொம்பளையாச்சாமில.
பொம்பளை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிற நீ என்ன தைரியம் உனக்கு? எந்த நம்பிக்கையில காலை எடுத்து வச்ச வீட்டுக்குள்ள நீ? ஐயோ கிளவியா, நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளு. அது ஒன்றும் பொம்பளைலாம் கிடையாது, அது நம்ம தடி என்ன தான் வேணும்னு நான் ஜோடியா இருக்கேன்னு அதுக்கு எடுத்து விடுறதுக்கு தான் அவன் அந்த வேஷத்தை போட்டு வந்தேன் பாத்துக்க. லாஸ்ட்ல திறந்து காட்டினேன், அதுக்குள்ள கருவச்சு கோச்சுக்கிட்டு போயிட்டா.
இல்லை அப்படியெல்லாம் விஷயம். அவன் என்னால இப்படி வந்து கத்திட்டு போறா? அவன் கூட இனிமேல் பேச மாட்டேன், அவனுக்கு என்ன கல்யாணமே பண்ணிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறா. எனக்கு கேட்கவும் ரொம்ப சங்கட்டமா போச்சுடா. அதனால உன்னை தொடப்பத்தை வச்சு அடிச்சு விட்டேன்.
சரி பேராண்டி, நான் அவள்கிட்ட பேசி புரிய வச்சுக்கிறேன், நீ போச்சாமி. ஏக்கா வாங்க வாங்க, பர்கரு சுட சுட இந்த குளிருக்கு நல்ல ருசியான பர்கரு. ஓடியாங்க ஓடியாங்க, ஒரு பர்கர் 200 ரூபா தான், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீக்கா. ஓடியாங்கக்கா, வாங்க வாங்க பாட்டியா, பர்கர் சாப்பிடுங்க. இந்த குளிருக்கு நல்லா எதமா இருக்கும் பார்த்துக்கங்க. ஒரு பர்கர் வாங்கினா ஒன்று ஃப்ரீயா தரேன். 200 200 ரூபா மட்டும்தான்.
என்னது பல்கரா? ஏன்டா இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நாங்கள் வாங்கி சாப்பிட்டது கூட கிடையாதே. பல்கர் கில்கர்னா எங்களுக்கு என்னடா தெரியும்?
ஐ எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். இந்த ரெண்டு பண்ணை வச்சு உள்ள கறி கிறிலாம் அடைச்சி தருவாங்கல்ல, அதுதானே பல்கரு. எனக்கு நல்லாவே தெரியும், இது ரொம்ப ருசியாக இருக்கும். என் மகன் சின்ன வயசுல இருக்கும் போது வாங்கி வாங்கி திம்பையான் பார்த்துக்க. நானும் ஒரு வாயை பிச்சு தும்பேன், நல்லா தான் இருக்கும். தாத்தா இது பல்கர் இல்லை தாத்தா, பர்கரு. பர்கருக்கும் பல்கருக்கும் வித்தியாசம் தெரியலையா உங்களுக்கு? இது ரொம்பவே ருசியா இருக்கும். ஒரு பர்கர் வாங்கினா ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறேன், 200 ரூபா தான்.
என்னடா கருவாயோ 200 ரூபான்னு சொல்ற? ரொம்ப அதிகமாகல இருக்கு. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்ற, இது அந்த அளவுக்கு ஒர்த்தா இருக்குமா?
ஏக்கா இதை வெளிக்கடையில் போய் வாங்கினேன்னு வச்சுக்க, ஒரு பர்கரு 250 ரூபா சொல்லுவாங்க. நான் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ 200 ரூபாய்க்கு கொடுங்கன்னு கேட்குறேன். அது உங்களுக்கு முடியலன்னா கிளம்பிக்கிட்டே இருங்க பார்த்துக்கங்க.
ஏ கருவாயா, என்னடா இது? ரெண்டு பண்ணை வச்சு உள்ள ஒரே ஒரு தக்காளி இருக்குது, அதை நறுக்கி கொடுக்கறதுக்கு 200 ரூபாவா? ஐயே, இதோட சுவை கூட நல்லாவே இல்லைடா கருவாயா. பண்ணு உப்பு கச்சி கிடைக்குது, இந்த தக்காளிக்கும் இந்த பண்ணுக்கும் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை.
ஏக்கா இது டொமேட்டோ பர்கருக்கா, அப்படித்தான் இருக்கும். நீங்கள் சாப்பிட சாப்பிட ருசி நல்லா இருக்கும். தின்னுங்க தின்னுங்க, ஒன்றும் பண்ணாது. ஏண்டா ஒரு பண்ணே 5 ரூபா தான்டா. இது டீ கடையில் விற்கிற பண்ணு தானே. அது 5 இது 5, தக்காளி ஒரு 2 ரூபா கூட வராது போல இருக்குதே. இதை உள்ள வச்சு தரதுக்கு 200 ரூபா வாடா.
இதெல்லாம் ரொம்ப மோசம்ப்பா.
ஏ கருவாயா, இந்த முன்னாடி என்னென்னமோ வச்சிருக்கல, இதை பார்த்தாலும் நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம்னு சொன்னோம். ஆனால் பார்த்தா இது அப்படி இல்லவே இல்லையே. ரெண்டு பண்ணை வச்சு உள்ள தக்காளி துணிச்சு கொடுத்துருக்குற, எனக்கு வேணால, ஒழுங்கா இதை வச்சுட்டு எனக்கு காசு குள்ள.
ஏ கிளவியா, உன் ஊத்தவா வாயை வச்சு நீ தின்னு போட்டு அதை கொடுப்பேன், நான் வாங்கணுமாக்கோ? அதெல்லாம் முடியாது. தின்ன தின்னதான் எனக்கு பணத்தை கொடுத்துட்டு போங்க. இல்லைன்னு வச்சுக்க அசிங்கப்பட்டு போயிருவீங்க. ஊர் தலைவரை கூப்பிடவா? அவர்கிட்ட கேட்டா நியாயத்தை கரெக்டாக சொல்லுவார் பார்த்துக்க.
அந்த ஆள்கிட்ட போனேன்னா அந்த ஆள் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணி நாங்கள் காசு கொடுத்துட்டு போகிறோம் சாமி, எங்களால் பஞ்சாயத்து கட்ட முடியாது. அண்ணா, இவ்வளோ அவசரமா இந்த தடியை தூங்குறத பார்க்க அண்ணா என்னை கூட்டிட்டு வந்தா, இவன் தூங்குறதை முன்ன பின்ன பார்த்தது இல்லையா? மலைக்கரடி மாதிரி தூங்குவியான். அந்த என்னடா பண்றது போனா.
இல்லை குட்டி கருவாயா, இவனை வச்சுதான் அன்னைக்கு நான் சம்பாரிச்சேன் தெரியுமா? இவன் தூங்குனா 5 மணி நேரத்துக்கு விடாம தூங்குவாள. இதான் சாக்குன்னு இதை வச்சு நம்ம டான்ஸ் ஆடி இந்த ஆள் இறந்து போயிட்டியா அனாதை பணம்னு சொல்லி காசு வாங்கிக்குவோம். அன்னைக்கு அப்படித்தானே வாங்கினேன், 2 பேர் 200 ரூபா கொடுத்தாளுங்களே.
என்ன இன்னைக்கு அந்த 2 பேர் வந்தாளுங்கன்னா என்னடா பண்ணுவ? நீ பண்றது எல்லாமே லூச்சுத்தனமா இருக்குன்ட்டு திருப்பி உன்னை அடிச்சு போட மாட்டாளுங்கன்னா ஏதாவது யோசிச்சு பண்றியா நீயே?
இல்லை குட்டி கருவாயை நல்லா விசாரிச்சுட்டு அவளுக்கு 2 பேரும் ஊர்ல இல்லை ஊருக்கு கிளம்பி போயிருக்காளுங்கள. நம்ம வரதுக்குள்ள இன்னொரு 2 பேர்ட்ட சம்பாரிச்சு கொண்டாதால நீ டான்ஸ் ஆடல, நான் வந்து ஏதாவது ஒரு பாட்டை பாடுறேன், அதுக்குள்ள நம்ம வந்துருவாங்கல்ல எல்லாரும். மக்கா கலங்குதப்பா மடி பொழிச்சு இழுக்கதப்பா, நாடு கலங்குதப்பா நாட்டு மக்கா அழுகுதப்பா, என்ன பொத்த மக ராஜா.
என்ன மக ராஜா, இந்த ஊரை காக்கு ராஜா.
ஐயோ தண்ணியை எந்திரிச்சுட்டா, என் குட்டி கருவாயை ஓடித்தோடா.
என்ன பத்த மக ராஜா, ஊரை காக்கு ராஜா. இங்கிட்டு திரும்பி வேணா நானும் சேர்ந்து குத்துவோம்ல.
ஐயோ தடின்னு எந்திரிச்சிட்டீங்களா? அண்ணே சும்மானே டான்ஸ் ஆடி பழகிட்டு இருந்தேன், நான் போயிட்டு வரேன். என்ன
நானும் எத்தனை தடவை பார்க்கறது, ஏன் வழியிலே குறுக்க வந்துகிட்டு இருக்கிய மவனை, என்ன உனக்கு தைரியம்? இனிமேல் இந்த பக்கெட்டு வா மவனே, ஆத்து தள்ளி போடுறேன். தூங்குறவன அனாதை போனா அனாதை போனு காசா வாக்குறீங்க காசு.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.